அனைவருக்கும் வணக்கம் சற்றம் குறைத்த முக்கிய அறிவிப்பின்படி உருவாகியது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தில் நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக எந்த மாவட்டம் கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும் ஏன முக்கியமான அறிவிப்புகள் எனவே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம் மறக்க மாஸ்க் பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பண்ண கிளப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இப்ப வாங்க வீடியோக்குள் போகலாம் மீண்டும் தமிழகத்தில் புதிதாக உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்கள் கனமழை கொட்டி தீர்க்கின்றனர் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி மத்திய மேற்கு வங்கல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று அதே பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர் இது மேலும் வடக்கு மற்றும் வட திசையில் நகர்ந்து மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் அதே போதில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் நாள் தற்போது அறிவிக்கப்பட்டனர் இது அடுத்த பனிரெண்டு மணியத்தில் அதே பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் இது மேலும் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தெற்கு ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திரா கடலோர பகுதிக்கு அப்பால் வரக்கூடிய அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி கரையை கடக்கக்கூடும் நாள் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் இதன் காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் பொறுத்தவரை தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடியது தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் பொறுத்தவரை செங்கல்பட்டு திருவண்ணாமலை காஞ்சிபுரம் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி அரியலூர் பெரம்பலூர் மற்றும் கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் நாளை மறுதினம் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் குறிப்பாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் நாளை மற்றும் நாளை மறுதினமும் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தடைக்காற்றுடன் கனமழை கொட்டி தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை மறுதினம் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை விழுப்புரம் மற்றும் புதுக்கோட்டை சிவகங்கை மற்றும் மதுரை உள்ளிட்ட மாவட்டங்கள் திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் அண்டை நாட்கள் கனமழை கொட்டி தற்போது முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசன்மன் மிதனையும் அவ்வப்போது ஈடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வேப்பநிலையாக முப்பத்தி மூணு முதல் குறைந்தபட்ச வேப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாலு நாட்கள் மீனவருக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி வட தமிழக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் மற்றும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் தரை காற்று வீசு தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் ஆகையால் மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம்ன தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்